நிதானமே பிரதானம். சிற்பி கற்றுக் கொடுத்த பாடம். திறமை இருந்தும் சிலருக்கு ஏன் வெற்றி கிடைப்பதில்லை? திறமையை விட ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று தேவை. அது என்ன? இரண்டு சிற்பிகளுக்கு இடையே நடந்த சுவாரஸ்யமான போட்டி உங்கள் பார்வையை மாற்றும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். ஒரு ஊரில் இரண்டு சிற்பிகள் இருந்தார்கள். ஒருவன் மிகவும் திறமைசாலி, ஆனால் அவசரக்காரன். எதையும் சீக்கிரம் முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் மற்றொருவன் நிதானமானவன், கடின உழைப்பாளி. ஒவ்வொரு வேலையும் செதுக்கி செதுக்கிச் செய்வான். ஊர் தலைவர் ஒரு போட்டி வைத்தார். யார் ஒரு வாரத்திற்குள் ஒரு அழகான புத்தர் சிலையை செதுக்குகிறார்களோ அவர்களுக்கு பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும். இதுதான் அந்த போட்டி. முதல் சிற்பி உடனே வேலையை தொடங்கினான். மின்னல் வேகத்தில் அவனது உளி வேலை செய்தது. 3 நாட்களில் ஒரு பிரம்மாண்டமான சிலையை செய்து முடித்தான். நான் தான் ஜெயிக்கப் போகிறேன் என்ற கர்வத்துடன் மற்றவர்களை பார்த்து சிரித்தான். ஆனால் இரண்டாவது சிற்பியோ 4 நாட்களாக அந்த பாறையை உற்று பார்த்து கொண்டே இருந்தான். மக்கள் அவனை பார்த்து நீ தோற்றுவிட்டாய் என்று கேலி செய்தார்கள். 5ஆம் நாள் அவன் தன் உளியை எடுத்தான். மிகவும் கவனமாக ஒவ்வொரு செதுக்கலையும் ரசித்து செய்தான். போட்டி முடிவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அவன் சிலையை முடித்தான். ஊர் தலைவர் வந்தார். முதல் சிற்பியின் சிலையை பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. அனைவரும் அவன்தான் வெற்றியாளர் என்று நினைத்தார்கள். ஆனால் ஊர் தலைவர் சிற்பியின் அடிப்பகுதியை உற்று பார்த்தார். அங்கே ஒரு சிறிய விரிசல் இருந்தது. அவசரத்தில் செதுக்கியதால் ஏற்பட்ட சிறு தவறு அது. பிறகு இரண்டாவது சிற்பியின் சிலையை தழுவி பார்த்தார். அது அவ்வளவு உண்மையாகவும் உயிரோட்டமாகவும் இருந்தது. அதில் எந்த குறையும் இல்லை. ஊர் தலைவர் இரண்டாவது சிற்பியையே வெற்றியாளராக அறிவித்தார். நண்பர்களே, அவசரப்பட்டு செய்யப்படும் எந்த காரியமும் முழுமை பெறாது. நிதானமும் செய்யும் வேலையில் காட்டும் அர்ப்பணிப்புமே ஒருவரை உண்மையான வெற்றியாளராக மாற்றும். திறமை உங்களை மேடைக்கு கொண்டு செல்லும். ஆனால் நிதானமும் அர்ப்பணிப்பும் மட்டுமே உங்களை வெற்றியாளராக மாற்றும். வேகத்தை விட விவேகமே மேலானது. அவசரப்பட்டு செய்யும் ஒரு சிறு தவறு உங்கள் நீண்டகால உழைப்பை வீணடித்துவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவசரக்காரரா அல்லது நிதானமானவரா? கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி சொந்தங்களே.